ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எல்லா அடிகளும் பட்ட பிறகுதான் தெரிகிறது என் அப்பன் சிவபெருமானின் அருமை என்னவென்று. நான் இன்றளவும் மன உறுதியுடன் இருப்பதற்கு உன் அன்பு மட்டுமே காரணம். இறைவா, நீ என் அருகில் இருக்கும் வரை எனக்கு வேண்டியவை அனைத்தையும் நீ தருவாய். அதை யாராலும் தடுக்க இயலாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உன்னை விட்டு போனாலும் உனக்காக எப்பொழுதும் நிரந்தரமாக நான் இருப்பேன். நம்பிக்கையுடன் இரு என் பிள்ளையை. வாழ்க்கையில் சரியான நபரை சந்திப்பதற்கு முன்பு தவறான நபரை சந்தித்து விடுகின்றாய். அது உனக்கு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கும், மறந்து விடாதே. கண்களை மூடி தேடப்படும் ஒரே பரம்பொருள் இறைவனாகிய எம்பெருமான். எல்லாம் நன்மைக்கே. எண்ணங்களை தெளிவுபடுத்திக் கொள். உன் வாழ்க்கையில் பல துரோகங்களை சந்தித்திருக்கலாம். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகையால் நீ மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய கற்றுக்கொள். இந்த உலகத்தில் நீ அடைய நினைக்கும் அனைத்துமே மாயை. ஆகையினால் தேவையற்றதை தவிர்த்துவிடு. நீ எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் கவலை கொள்ளாதே. அதற்கான தீர்வை உனக்காக நான் ஏதாவது ரூபத்தில் வந்து தருவேன். உன் கஷ்டங்களை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு மனதார ஓம் நமசிவாயா என்று 3 முறை பதிவிடுங்கள். அது கூடவே உங்கள் ஊரில் உள்ள சிவனாலயம் பெயரை பதிவிடுங்கள். ஒரு சில சமயம் வாழ்க்கை உன்னை கஷ்டமான பாதையில் அழைத்துச் செல்லும். ஆனால் அந்த கஷ்டம் உன்னை நல்வழிப்படுத்தும். நேற்றைய சூழ்நிலையை வைத்து இன்றைய தினத்தை தீர்மானித்து விடாதீர்கள். ஒருவேளை நாளைய சூழ்நிலை உனக்கு ஏற்றபடி மாறலாம். அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. இங்கு எல்லாம் மாயை என்று புரியாத வரைக்கும் தான் உலக வாழ்க்கை இனிக்கும். மாற்றங்கள் வரும்போது உனக்கான வாய்ப்பு வரும், உன்னை யார் என்று நிரூபிக்க. நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு காட்சியளிப்பேன். உனக்காக நான் கைலாயத்திலிருந்து வருவேன். ஏன் உன் மனம் கலக்கமாக இருக்கிறது? இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்ல. இது வாழ்வின் ஒரு அங்கம் மட்டுமே. இந்த நிலை நிச்சயம் மாறும். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. ஒருபோதும் யாரையும் அற்பமாய் நினைக்காதீர். ஏனெனில் நாளை அவர்களே உங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்திடக்கூடும். பலம் கொண்ட உடலை விட நம்பிக்கை கொண்ட மனமே பெரிது. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமா வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். எல்லாமே மாயை என்ற சொல்லை யாருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அதை தனிப்பட்ட முறையில் அனுபவித்து உணர்ந்தால் மட்டுமே புரியும். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலே உள்ளது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. எந்தன் பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் அச்சத்தை போக்கும், உன் கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து எதையும் குழப்ப வேண்டாம். இப்பொழுது அனுபவிக்கும் அனைத்துமே நீ கொடுத்ததுதானே பெருமானே. உன்னை வந்து தஞ்சம் அடைந்த பின்பு எதுவாயினும் நன்றே.
இறைவா, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு இலையுதிர் காலத்தை வைத்தவன் வசந்த காலத்தையும் வைத்திருக்கிறான். அதே போல் நம்மையும் நிரந்தர துன்பத்தில் வைத்திருக்க மாட்டான். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ எதிர்பார்க்காத ஒன்றை கொடுப்பதுதான் வாழ்க்கை. உனக்கு தோல்வி ஏற்படும் போது சிவனை ஒரு முறை நம்பு, அடுத்து உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. ஏன் உன் மனம் கலக்கமாக இருக்கிறது? இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்ல. இது வாழ்வின் ஒரு அங்கம் மட்டுமே. இந்த நிலை நிச்சயம் மாறும். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. ஒருபோதும் யாரையும் அற்பமாய் நினைக்காதீர். ஏனெனில் நாளை அவர்களே உங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்திடக்கூடும். பலம் கொண்ட உடலை விட நம்பிக்கை கொண்ட மனமே பெரிது. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமா வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். ஏற்கனவே அவன் எழுதி முடித்த கதையை எத்தனை பேர் சேர்ந்து மாற்ற முயற்சி செய்தாலும் ஏமாற்றம்தான் மிஞ்சும். அவன் எழுதிய கதையை அவன் நினைத்தால்தான் திருத்த முடியும். இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்ற ஒருவன்தான் இதுவரை எவனுமே வாழாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவான். ஒரு நிமிடத்தில் மரணம் உன்னிடம் உள்ள அனைத்தையும் பறித்துவிடும். மரணம் உன்னை பறிக்கும் முன் நீயே விட்டுவிடு. விழித்துப்பார், எதுவும் உன்னுடையது அல்ல. இதுதான் உண்மையான சுதந்திரம். எவன் ஒருவன் வினை விதைத்தாலும் அறுவடை செய்ய சிவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை மறவாதிருத்தலே போதுமானது. நீங்கள் சம்பாதிப்பது நலமாக வாழ்வதற்கு, மன அழுத்தத்தினால் உங்களை நீங்களே கொள்வதற்கல்ல. உணர்ந்து செயல்படுங்கள். அன்பே சிவம். அன்பிற்கு ஏங்கி நின்றேன், ஏமாற்றம்தான் கிடைத்தது. பாசத்தை ஏந்தி நின்றேன், துரோகம்தான் கிடைத்தது. வருத்தம் நிறுத்தி திருந்தி நின்றேன், வலிகள் உடைந்து வாழ்க்கை கிடைத்தது. அவன் தருகிற நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு நாட்களும் நகர்கிறது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் பிரச்சனை முடிவுக்கு வருகிறது என்று அர்த்தம். தைரியமாக இரு, பார்த்து கொள்ளலாம். நீ ஏன் அதிக கவலையில் உள்ளாய்? இன்னும் ஓரிரு வாரங்களில் உன் மனதை குளிர்விப்பேன். உன் வாழ்க்கையில் துன்பங்களையெல்லாம் பிரித்துவிட்டு இன்பங்களை நிரந்தரமாக்குவேன். வாழ்க்கையில் வருவது அனைத்தும் சரியானதே. அதுபோல வாழ்க்கையில் நம்மை விட்டு போவது அனைத்தும் சரியானதே. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். சரணாகதியில் இருங்கள், அனைத்தும் சரியாகிவிடும். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே. உன்னை ஒரு பொருட்டாக மதிக்காதவர்களை நினைப்பதை விட்டுவிட்டு உன்னை ஒரு பொக்கிஷமாக பார்ப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்து. என்னால் இனியும் முடியாது என்று ஒருவன் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு முன்னால் உடைந்து போகும் நிலை வரும்போது படைப்பாளனது அருளை கண்டுகொள்வான். யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள் என்பதை எல்லாம் விட்டு எவ்வளவு தூரம் விலகி நிற்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடும் எடுத்து வை. வெற்றி உனக்கே. இலக்கு மலையாக இருக்கும் பட்சத்தில் சிறிய கற்களை பற்றிய கவலை வேண்டாம். நினைவில் கொள், பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரம், பாசுபதாஸ்திரம் கூட உன்னை நெருங்க இயலாது. அன்பு கொண்ட நான் உன் பக்கம் உள்ளவரை.
எதுவும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள்வதற்கே பல நிரந்தரமில்லா மனிதர்களை கடந்து வர வேண்டியிருக்கிறது. கெட்டவனுக்கு கூட நன்மை செய், அது தப்பல்ல. ஆனால் நல்லவனுக்கு மட்டும் கெடுதல் செய்யாதே. சிவன் ஏன் கழுத்தில் பாம்பை அணிகிறார் என்று உற்று நோக்குங்கள். அவர் கூறுவது எல்லா உயிர்க்கும் ஒரு பயனுண்டு. பாம்பு விவசாயிகளின் நண்பன். மற்றொரு வகையில் பாம்பை போல் நம்மை சுற்றி பல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எப்படி கையாள்வதில்தான் வாழ்க்கையின் யதார்த்தம் உள்ளது. வாசுகி பாம்பை கயிறாக மாற்றி அமிர்தத்தை உருவாக்கினர். எப்படி எதை பயன்படுத்துகிறோம் என்பதில் வெற்றி ஒளிந்திருக்கிறது. இறைவனின் விளையாட்டு. ஒரு கட்டத்தில் இனி எதுவுமே தேவையில்லை என்று ஒதுங்கும் பொழுதுதான் எல்லாம் தேடி வரும். அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். பல அண்டங்களை படைத்து வேடிக்கை பார்க்கும் இறைவனுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு நொடி போதும். இருப்பினும் ஏன் வேடிக்கை பார்க்கிறார்? அனைத்து விதமான அனுபவங்களையும் கடந்து தெளிவதற்கே எல்லாம். உன் வாழ்க்கையை குறை கூறும் எவராலும் நீ வாழும் வாழ்க்கையை ஒரு நாள் கூட வாழ முடியாது. அதனால் இன்றே நிறுத்திவிடு. மற்றவர்களிடம் கேட்டு முடிவுகள் எடுப்பதை சுயமாக முடிவுகளை எடு. உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடு. இரவு தூக்கமில்லாமல் எதையோ சிந்தித்துக் கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன். ஒரே நாளில் இங்கு எதையும் மாற்றிவிட முடியாது. ஆனால் ஒவ்வொன்றாய் மாற்றினால் ஒரு நாள் எல்லாம் மாறும். இனி எதை இழந்தாலும் கவலை இல்லை என்று வாழும் பொழுதுதான் மனதில் நிம்மதியின் நறுமணம் வீசும். நீ என் மீது கொண்ட தூய்மையான பக்தியினால் என் மனம் குளிர்ந்தது. இனி நீ என்னிடம் கேட்கும் வரத்தை உனக்கு கொடுத்து உன் மனதை குளிர வைப்பேன். இது என் சத்தியவாக்கு. ஆத்திரம் கொண்டு எதையும் மாற்ற முடியாது. அன்பு கொண்டுதான் அனைத்தையும் மாற்ற முடியும். உங்கள் ஆசை நிறைவேறுமா? உங்கள் ஆசை மீது இறைவனுக்கும் விருப்பம் இருந்தால் நிச்சயம் நடத்தி வைத்து அழகு பார்ப்பார். இல்லை, உங்கள் ஆசையினால் உங்களுக்கு அழிவு வரும் என்றால் எவ்வளவு கெஞ்சினாலும் நடத்த மாட்டார். இறைவனை நம்பியவர்கள் நடப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் அழகு. எல்லாமே முடிந்து விட்டது என்று நினைக்கும் பொழுதுதான் ஒரு மாபெரும் தொடக்கமே வாழ்வில் வரும். தினம் தினம் புதிதாக பிறப்பது போல் மனநிலை கொண்டவர்களை எந்த துன்பம்தான் என்ன செய்துவிடும்? எல்லாம் அவன் கொடுக்கும் நம்பிக்கை. நான் அமைதியாக தான் இருப்பேன். என் பக்தனை யாரேனும் துன்புறுத்த நினைத்தால் என் வருகையை உன்னால் தாங்க இயலாது. சிதறும் எண்ணங்களை சிவ சிவ என்று குவியுங்கள். இயல்பு நிலையை கடந்து மனம் ஆற்றல் பெறும். முடியாததை முடியும் என்று முடித்து காட்டுங்கள். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஆரம்பத்தில் வரும் பல தோல்விகள்தான் பின்னால் வரப்போகும் வெற்றிக்கு நாம் கொடுக்கும் விலை என்று புரிந்தால் தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வரும். முடியாததை முடியும் என்று முடித்து காட்டுங்கள். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்.
மௌனம் சிறந்தது. உங்களுக்கு சில உண்மைகள் புரிந்த பின்பு அதை சிலர் பொய் என்று சொன்னால் அவர்களிடம் வாதம் செய்யாதீர்கள். நமக்கு புரிந்தது போல் அவர்களுக்கும் ஒரு நாள் புரியும் என்று மௌனத்தில் இருங்கள். கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. இன்று உன் முயற்சி பலனளிக்கவில்லையா? கவலை வேண்டாம். நாளை உன்னிடம் உள்ளது மீண்டும் முயற்சி செய். இப்பொழுது தெரிகிற உண்மைகள் எல்லாம் முன்பே தெரியவில்லையே, இவ்வளவு காலத்தை வீணடித்து விட்டேனே என ஒருபோதும் கலங்காதீர்கள். புத்தி கெட்டு திரிந்தால்தான் புத்தி வரும். இந்த நொடிதான் பிறந்தது போல் நினைத்துக் கொள்ளுங்கள். தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருளுண்டு. தனியாக நின்றாலும் மரங்கள் ஊருக்கே நிழல் கொடுப்பதுண்டு. தனியாக நின்றாலும் கலங்காதே. சமுதாயம் படிப்பதெல்லாம் தனி மனித சரித்திரங்களைத்தான். காலத்தின் கணக்கை பகவானை தவிர எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மாற்றத்தை பகவான் பார்த்து கொள்வான். ஈசனிடம் சரணடைந்தால் பணம் கிடைக்காது, நகை கிடைக்காது, சொத்து கிடைக்காது. நிம்மதியும் செயலில் தெளிவும் மன அமைதியும் கிடைக்கும். இதனால் அவை அனைத்தும் உன்னை அடையும். என்னால் இனியும் முடியாது என்று ஒருவன் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு முன்னால் உடைந்து போகும் நிலை வரும்போது படைப்பாளன் அருளை கண்டு கொள்வான். உனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அப்படி ஒரு பொருள் இந்த உலகத்திலேயே இல்லை என்று கற்பனை செய்து மனதை திசை திருப்பங்கள். திசை திருப்பவில்லை என்றால் திசை மாறுவது நிச்சயம். நீ எங்கிருந்தாலும் நீ உன் குருவுடன் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு வழி அவரை நோக்கி செல்வதல்ல, அது உங்கள் உள்நோக்கி செல்வது. எவ்வளவு ஆழம் நீ உனக்குள் செல்கிறாயோ அவ்வளவு ஆழமாக நீ அவருடன் தொடர்பு கொள்ளலாம். உன்னுடைய நம்பிக்கையை நீ இழக்கும் போது சொல்ல வேண்டிய வார்த்தை ஓம் நமசிவாய. வேண்டுவதோ வேண்டாததோ, சுகமோ துக்கமோ, அமிர்தமோ விஷமோ, இவை அனைத்தும் நம் வினைகளுக்கு ஏற்றார் போலே நடக்கும். என்ன நடக்கிறதோ நடக்கட்டும் என ஏற்றுக்கொண்டிருங்கள். யாமிருக்க பயமே என்று. நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நல்லதே நடக்கும். ஈசன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். சோர்ந்து போகாதீர்கள். எல்லாமே மாயை என்று புரியவும் வைப்பார். மாயை என்று தெரிந்த பின்பு வாழவும் வைப்பார். பக்குவம் வருவதற்கு சோதனையும் வைப்பார். சோதனை முடிஞ்சவுடன் கட்டியும் அணைப்பார். கிடைக்காத பல விஷயம் நிலுவையில் இருந்தாலும் கிடைத்த ஒரு சில விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த நன்றி உணர்வே அனைத்தையும் கொண்டு வரும். அதிசயம் என்பது திடீரென்று நிகழ்வதுதான். உற்சாகத்துடன் காத்திருங்கள். எண்ண அலைகள் நிச்சயம் அதை இழுத்து கொண்டு வரும். வெற்றி என்பது பெரிதாய் ஒன்றுமில்லை. நீங்கள் செய்யும் செயலில் திருப்தியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்தால் அதுவே உங்களின் வெற்றி. கடமையில் நீ தவறினாலும் என் கைகளை பிடிக்க தவறாதே. இந்த உலகம் தவிக்க விடும் போது தேவைப்படும் என் கரங்கள்.
பேசாமல் இருந்து பார், உன் பேச்சின் மகிமையும் அதற்கான மதிப்பும் எப்படிப்பட்டது என்று உமக்கு தெரிய வைப்பேன். பின் பேசுவதைக் கண்டு முன் போவதை நிறுத்தாதே. தயக்கமின்றி இரு, உன் தவறுகளை திருத்த நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட குணம் இருந்தாலும் நீ செய்கின்ற செயலே உன் செயல்பாட்டை அதிகரிக்கும். என்னிடம் உன்னை சேரவும் வைக்கும். நீ இருக்க வேண்டிய இடத்தை நீ முடிவு செய்யாதே. பின்பு இழந்த விஷயத்திற்கு நான் தான் பொறுப்பென்று என்னிடம் வந்து நிற்காதே. தந்தை என் வழியில் இருக்கும் உனக்கு தலைக்கணம் என்பது இருக்கலாகாது. அப்படி இருந்தால் உனக்கு நடக்கும் தவறுகள் அனைத்திற்கும் காரணம் நான் ஆகாது. பார்ப்பதை வைத்து உன்னை பற்றிய எதையும் யாரிடமும் பகிராதே. அதுவே பாவ நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு தத்தளிக்க செய்திடும். மனம் தளராமல் மறுபடியும் செய். நீ தவற விட்டதையே உன்னை தாங்கி நிற்க செய்திடுவேன். எந்த செலவும் இன்றி உன்னிடமே சேர்த்திடுவேன். நான் ஒதுங்க சொல்கிற போது நீ அதை விட்டு ஒதுங்கவில்லை என்றால் அது உன்னை எதிர்க்கும். வாய்ப்புகளை யார் வழங்குவார் என்ற கேள்விகளை மனதில் வைத்திருக்காதே. என் அப்பன் ஈசன் வழங்குவான் என நம்பிக்கை கொள். மெதுவாக செல்ல ஆசைப்படும் பொழுதே உன் வேண்டுதல் அனைத்தும் வேகமாக உன்னை வந்தடைய செய்வேன். மனம் மாறாத எண்ணம் உனக்கு இருந்தால் உன் தடம் என்பதை அழியாமல் நான் பார்த்துக் கொள்வேன். வறுமையை பார்த்து கலங்காமல் உன் கடமையை செய்துவிடு. உனக்கான உடமையை கண்டிப்பாக நான் தருவேன். தன் தவறை உணரும் ஒவ்வொருவரையும் இந்த உலகின் முன் தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். என்னை நிரந்தரமாக நம்பியிரு. எது என்னை எதிர்த்தாலும், எது என்னை விட்டு விலகினாலும், நானே என்னை வெறுத்தாலும், என்னை வேண்டாம் என்று என் அப்பன் ஒருபோதும் என்னை வெறுக்க மாட்டார். யார் தீயவராக இருந்தாலும் நீ நல்லவராக இருந்தாலே எந்த தீமையும் உன்னை நெருங்காது. எவ்வித புரிதல் இருந்தாலும் அவற்றில் பொறுமை இருந்தாக வேண்டும். அதுதான் ஒரு நாள் வாழ்வை புதுமையாக மாற்றும். என்னை தவிர யாரிடமும் உன்னை பற்றிய எதையும் கூறாதே. நீ சாதிக்க நினைப்பதை சத்தமில்லாமல் சாதித்து காட்டு. அனைத்திற்கும் அர்த்தம் இருக்கு. ஆனால் நான் உன் கண்களுக்கு காட்டும் வரை கட்டாயம் காத்திருப்பது அவசியம். நான் உனக்கென கொடுத்ததை நீ விடாமல் பிடித்திருந்தாலே போதும். அதுவே உனக்கு வாழும் தைரியத்தையும் தன் நம்பிக்கையும் கொடுத்துவிடும். கவலை வேண்டாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் நீ இஷ்டப்பட்டதை நிறைவேற்றிவிடும். உன் தோன்றுதல் படியும் என் தூண்டுதல் படியும் சென்றுவிடு. பள்ளம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தாண்டி விடலாம். நீ செல்லும் பாதையெல்லாம் பயமில்லாமல் செல். ஏனென்றால் என் பாதம் உன்னை தொடர்ந்து வரும். பிறர் தவிக்கும் போது ஆறுதலாக இருந்தால் நீ தவறி விழும் போது உன் ஆறுதலுக்கேற்ற ஆள் அனுப்புவேன். உனக்கு மட்டும்தான் எதுவும் தெரியும் என்று நினைக்காதே. இந்த எண்ணமே நீ செய்ய நினைப்பதை உனக்கு இல்லாமல் ஆக்கிவிடும். தன் தவறை உணரும் ஒவ்வொருவரையும் இந்த உலகின் முன் தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். என்னை நிரந்தரமாக நம்பியிரு. எது என்னை எதிர்த்தாலும், எது என்னை விட்டு விலகினாலும், நானே என்னை வெறுத்தாலும், என்னை வேண்டாம் என்று என் அப்பன் ஒருபோதும் என்னை வெறுக்க மாட்டார். யார் தீயவராக இருந்தாலும் நீ நல்லவராக இருந்தாலே எந்த தீமையும் உன்னை நெருங்காது. எவ்வித புரிதல் இருந்தாலும் அவற்றில் பொறுமை இருந்தாக வேண்டும். அதுதான் ஒரு நாள் வாழ்வை புதுமையாக மாற்றும். பின் நின்று உன்னை பிழை பேசுபவர்களை கண்டுகொள்ளாதே.
அவர்களுக்கு தெரியாது உன் முன் நான் இருப்பது. உன் நிலைக்கு தகுந்தாற்போல் வாழ நீ கற்றுக்கொண்டாலே பின் விளைவுகளை நினைத்து கவலை வேண்டாம். எல்லாம் ஏற்றதாக கிடைக்கும் என்று நினைக்காதே. நான் கொடுத்ததை உனக்கேற்றவாறு மாற்ற நினைத்துவிடு. நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னுடன் யாரும் இல்லை என்று யோசிக்காதே. அந்த நிலைக்கும் நான் இறங்கி உன்னோடு உனக்கு உதவுவேன். மாறாதது என்று ஒன்றுமில்லை. நீ மாறுகின்ற வரையில் சேரும் இடமே உன்னை சீக்கிரம் மாற்றும். உன்னை நீ நம்ப ஒரு கணம் தவறினாலும் என் அன்பை நீ அறிந்து கொள்ள தாமதமாகிவிடும். வினை இன்று உன்னை சோதிக்க செய்தாலும் என் துணை இருக்கும் வரை உன் வாழ்நாள் முழுவதும் சாதிக்க நான் செய்வேன். யார் வெறுத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் ஒதுக்க மாட்டேன். நீ ஞாபகம் வைத்துக்கொள், நிம்மதியை தருவது என் அப்பன் ஈசன் என்று. யாருக்காகவும் உன் தைரியத்தை விட்டுவிடாதே. வேண்டியதை செய், உனக்கு பலமாக நான் இருப்பேன். யாருக்கு என்ன கிடைத்தாக வேண்டும் என்பது யாருக்கும் தெரியாததால் தான் எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் குழம்புகிறார்கள். என்னிடம் வா, உன் தேவையை தெளிவடைய செய்வேன். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பிக்கை கொள். நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. உன் பொறுமையே உனது வெற்றி. என்னை ஆத்மார்த்தமாக வணங்கும் பக்தனுக்கு அவன் செல்லும் வழி எங்கும் நான் காட்சி தருவேன். இதுவே அவன் என்னை பரிபூரணமாக வணங்குவதற்கு சாட்சி. தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதில் எவ்வளவு வலிகளை நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு வலிகள் போக்கும் மருந்தாக நான் உன்னோடே இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பை நிரந்தரமாக்குவேன். நிம்மதி எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்று புலம்பாதே. ஒரு சிறு பறவையின் பசி தாகம் தீர்த்துப்பார். நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை வேறு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டிருக்க பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு. எனக்கென்று யாரும் இல்லை என்று நினைப்பது மனித நிலை. அனைவருக்காகவும் நான் இருக்கிறேன் என்பது சிவநிலை. சிந்தனையில் சிவநாமம் இருந்தால் சிந்திப்பது அனைத்தும் வெற்றியே. எதனால் கண்ணீர் சிந்தினாயோ அதனாலேயே ஆறுதல் அடைவாய். எதை இழந்தாயோ அதைவிட பெரியதாய் அடைவாய். இழந்தல் போன்றே அடைந்தலும் உண்டு என்பதை மறவாதே. தனக்கு உதவ யாரும் இல்லை என உணர்ந்தவன் அடுத்தது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமாகத்தான் இருக்கும். நீ எந்த உயரத்திற்கு சென்றாலும் சரி, கற்றுக் கொடுத்தவனையும் விட்டு கொடுத்தவனையும் என்றும் மறக்காதே.
இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். கடவுள் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக மாற்ற நினைக்கும் போதெல்லாம் அவர் எப்போதும் முதலில் அவனை துண்டு துண்டாக உடைப்பார். செய்வதை துணிந்து செய், உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்ற முத்திரையை குத்தியவர்கள் எல்லாம் தலை குனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். கருணை நிறைந்த செயல்களே இறைவனை கவரும். பக்தி பக்குவம் அடையும் போதுதான் தெய்வம் கேட்ட வரத்தை கொடுக்கும். சில நேரங்களில் சில தடங்கள் கூட கடவுளின் மொழிகள் தான் என்று நம்புங்கள். ஒருவனை ஆட வைப்பதும் அடங்க வைப்பதும் ஆட்டி வைப்பதும் அனைத்தும் நானே. படைத்தவனுக்கு தெரியும் பழுதை எப்படி நீக்க வேண்டும் என்று. எத்தனை இடர்கள் வந்தாலும் தொல்லைகள் வந்தாலும் பாதகமில்லை. நான் நேர்மையாகத்தான் நடப்பேன், நான் உண்மையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு மனிதன் வைராக்கிய மனதை பெற்றுவிட்டால் அவனை யாரும் அசைக்க முடியாது. அப்படி வாழ வாழ ஒரு நிலைக்கு மேல் விதி கூட அவனுக்கு எதிராக வேலை செய்யாமல் ஒதுங்கிவிடும். பொருள் தேடினேன், பொறுமை இழந்தேன், பணம் தேடினேன், பசியை மறந்து உன்னை நினைத்தேன், மன அமைதி என்ற மருந்தை பெற்றேன் என் ஈசனே. சிவபெருமான் உங்களை காக்க வைக்கிறார் என்றால் தயாராக இருங்கள். நீங்கள் வேண்டியது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று. எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். என்னை நம்பு, நீ என்னிடம் தீர்வு கேட்கிறாய். ஆகவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய், எல்லாம் நன்றாகவே நடக்கும். எனக்கு நீ மட்டும் போதும், நீதான் எனக்கு எல்லாவுமாய் இருக்கிறாய். ஆகையினால் நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கை பற்றி கவலைப்பட வேண்டும்? வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணையல்ல, துணிச்சல். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்ததை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு நன்மை உண்டாகும். இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். ஆகையால் அவன் போக்கில் விட்டு விடுங்கள். நீ முயற்சிக்காத வரையில் எதுவும் இங்கு எளிதாக கிடைக்காது. நினைவில் கொள்ளுங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அன்பாக நடத்தி பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு அடிமையாக இருப்பார்கள். உன் விருப்ப தெய்வங்களின் நேரடி பார்வை உன் மீது படும் யோகம் உண்டாகும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்ல வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கும் அதிகமான பலன்கள் உண்டு. நாக்கின் நீளம் 3 அங்குலம்தான். ஆனால் அது 6 அடி மனிதனையும் கொன்றுவிடும். உண்மையான இல்லறத்தில் உடல் அழகை விட மன அழகே நிலைத்து நிற்கும். உண்மையான அன்பை தேய்த்து விடாமல் காப்பது ஒவ்வொரு ஆணின் பெண்ணின் கடமை. உண்மையான அன்பிற்கு உதாரணமாக நாம் வளைந்து கொடுக்கின்ற குணத்தை கூறலாம். நமது நல்ல கெட்ட காலங்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. இந்த பிறவியில் யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பது உன் கையிலேயே உள்ளது.
எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை. நமக்கு நடக்கப் போகும் நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையையும் கொடுக்க முடியாது. விதி மதி வழியே, மதி மனம் வழியே, மனம் என் சிவம் வழியே என்றால் விதியையும் மதியையும் வென்று விடலாம். நம்முள் நடராஜர் நடனமாடும் வரைதான் நாம் நடமாட முடியும். இல்லையேலும் நம்மை பிணம் என்று கூறி எரித்து விடுவார்கள் என்பதை மறவாதிரு மனமே. பாவங்களை போக்கும் புனித நதியான கங்கையை தனது தலையில் தாங்கியவர் என்பதால் சிவனுக்கு கங்காதரன் என்னும் பெயருண்டு. இந்த திருநாமத்தை சொல்வதால் கங்கை நதியையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். ஆலகால விஷத்தை உண்டு அதை கண்டத்தில் நிறுத்திய சிவபெருமானின் திருக்கோலமாகும் இது. நீல நிற கழுத்தை உடையவர் என்பதால் சிவனுக்கு நீலகண்டன் என்னும் திருநாமம் உண்டாயிற்று. பிரதோஷ விரதம் உருவானதற்கு காரணமாக அமைந்த சம்பவம் என்பதால் இந்த திருநாமம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்கிறோம், இல்லையெனில் கற்பிக்கிறோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது நம் வாழ்க்கை துணையுடன் மட்டுமே. நமக்கு விதிக்கப்பட்டது நம் கடமையை செய்வது மட்டுமே. பலனை ஆண்டவனிடம் விட்டுவிடுவோம். நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை மாற்ற முயலும் போது மேலும் மேலும் துன்பத்தையும் சோகத்தையுமே பலனாக பெறுகிறோம். கோவிலுக்கு போலாம் என்று பார்த்தேன். நல்ல நாள் நல்ல காரியம், இன்று போய் இப்படி மாதவிடாய் என்று கூறுகிறாயே என பல வீடுகளில் ஆண்கள் கோபத்தில் திட்டுவது வழக்கம். மாதவிடாய் என்பது ஒவ்வொரு மாதமும் நடக்கும் இயற்கையான நிகழ்வு. இதை தடுக்க முடியாது. ஏற்கனவே வலியில் இருக்கும் அவர்களை வார்த்தைகளால் துன்புறுத்துவதை தவிர்க்கவும். பெண்களின் மனது பூ போலத்தான், அதில் வாசனை வருவதும் வாடிப்போவதும் ஆண்களின் கையில் தான் உள்ளது. எல்லோருடைய வாழ்வும் விரும்பியபடி அமைந்து விடுவதில்லை. வெறுமையும் தனிமையும் ஆட்டிப்படைகிறது. விதியே என்று வாழ்பவர்கள் நிறைய பேர் உண்டு. வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலாக எதையாவது பெறுவாய். ஆனால் இறைவனின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயானால் அதை ஈடு செய்ய உன்னால் முடியாது. மனதை நீங்கள் ஆளுங்கள், இல்லை என்றால் அது உங்களை ஆட்சி செய்யும். வினை விதைத்த வழியில் விதி நடக்கும். விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு, மகிழ்ச்சி அளவோடு இருந்தால்தான் அனுபவிக்க முடியும். கோபம், பொறாமை, ஆசை, வெறுப்பு, கவலை அதிகமாக இருந்தால் அழிந்து போய் விடுவார்கள். பாவ புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் கிடையாது. இரண்டையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று ஒரு சித்தாந்தம் உள்ளது. ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக இருக்கிறான். அதே போல பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதில்லை. யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காதே, அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு.
நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்ததே. அதற்காக நேர்மையை கைவிட்டு விடாதே. அந்த நேர்மையே உன்னை காப்பாற்றும். மனம் போகும் பாதையில் வாழ்க்கையை நடத்தினால் அதுதான் ஒருவனுடைய கர்ம வினை. கர்ம வினையை அகல மனதை அடக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யும் போது இனிமையாகத்தான் இருக்கும். அதுவே உனக்கு வரும்போதுதான் அதன் வலியும் வேதனையும் புரியும். நிறை குறை இரண்டும் கலந்ததுதான் மன வாழ்க்கை. அதில் நிறையை மட்டும் நினைத்து குறைகளை மறந்தால் கணவன் மனைவி உறவு எப்போதும் சலிப்படையாது. அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினமாகும். ஆக சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய 3 பொருட்களை தானம் அளிப்பது சிறப்பு. அவ்வாறு செய்தால் வாழ்வில் மேன்மை பெறுவீர்கள். பூதநாதன் அனைத்து பூத கணங்களுக்கும் தலைவன், தீய சக்திகளை அடக்கி ஆளக்கூடியவன் என்பதால் சிவனுக்கு பூதநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. நன்மை தீமை என அனைத்தும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை குறிக்கும் திருநாமம் இதுவாகும். சிவபெருமானின் மிகவும் புகழ்பெற்ற திருநாமங்களில் ஒன்று ருத்ரன். சிவபெருமான் நெருப்பின் அம்சமானவர் என்பதாலும் உக்கிர வடிவமானவர் என்பதாலும் அவருக்கு ருத்ரன் என்ற பெயருண்டு. மகாதேவரின் தீவினைகளை அழிக்கும் வடிவத்திற்கு ருத்ரன் என்று பெயர். கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது இறுதி வரை நிலைக்காது என்பதை புரிந்து வாழ பழகுங்கள். இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். அவன் போக்கில் அனைத்தையும் விட்டு விடுங்கள். அவன் நிச்சயம் உங்களை நன்கு பக்குவப்படுத்துவான். பணமாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் செலவு செய்யும் முன்பு யோசியுங்கள். பெருமைக்கு செய்துவிட்டு பின்புறம் வறுமையில் மனக்கவலை அடைவதில் எந்த பயனும் இல்லை. எதிலும் எங்கும் அளவோடு இரு. அவமானப்பட வேண்டியதும் இருக்காது, அவதிப்பட வேண்டியதும் வராது. மாறிவிடும் அல்லது பழகிவிடும், இந்த இரண்டு தான் நடக்கும். இதை மீறி எதுவும் நடந்துவிடாது, கவலைப்படாதீர்கள். நம்பிக்கை கொள். உன் மனப்பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. உன்னை சூழ்ந்திருக்கும் இருளை கண்டு கலங்காதே. உன்னுடன் ஒளியாய் நான் இருக்கும் வரை எந்த இருளாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் இருக்கின்றேன் என்று முழுவதுமாய் என்னை நம்புகின்றாய். அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே. நிகழ்வது அனைத்தும் நன்மைகே. வாழ்க்கை வேறு எங்குமில்லை, உன் கைகளில்தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கையில். நீ நினைப்பது எல்லாம் ஒரு நாளில் நடந்துவிடாது. சிறு காலமாகலாம், ஆனால் நிச்சயமாக நடக்கும். என் மீது நம்பிக்கை கொள். வார்த்தைகள் நம்முடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதை எல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். உங்களை சுற்றியுள்ளவர்களை மனம் குளிர ஆனந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களை உயர்த்தும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதும் இல்லை, உன்னை இகழ்வதால் தாழ்ந்துவிடப் போவதும் இல்லை. என்றும் நீ நீயே என்பதை புரிந்து கொள். மனதை இங்கு அங்கு என்று அலைய விடாமல் ஒரு நிலைப்படுத்தினால் நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் தெரிவேன். பிறருடைய உத்தரவுக்கு பயந்து நடக்காதீர்கள். நாளடைவில் சிந்திக்கும் சக்தியை இழந்து விடுவீர்கள்.
உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். நிழலாக நான் இருக்கிறேன், கலங்காதே. இன்று உன்னை தடுக்கும் முதல் தடை அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். யாரையும் திரும்பி பார்க்காமல் நீ செய்வதை சீக்கிரம் செய். ஏனெனில் இங்கு பார்க்க வருபவர் எல்லாம் பாவம் பார்க்காமல் பறிக்கதான் நினைப்பார்கள். வீண் யோசனையை விட்டுவிடுங்கள். காலம் உனக்கான இடையூறுகளை ஏற்படுத்துவதில்லை. நீ அதை எந்த கோணத்தில் பார்க்கிறாயோ அவ்வாறு உனக்கு காட்சி தரும். நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு முறையும் உன்னை கரை சேர்க்க எனது கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் என்பதை மறவாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடுதான் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் சவால்கள் வரும். ஒவ்வொரு சவாலும் உங்களை வலிமை கொண்டவராக மாற்றும். நம்பியதை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே. காலம் அனைவரின் முகத்திரையையும் உடைத்தெறியும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? எல்லாம் இழந்த பின்னும் யாரிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவரே வெற்றிக்கு தகுதியானவர். இன்று உன்னை தூக்கி கொண்டாடுபவர்கள் ஒரு நாள் இறக்கியும் விடலாம். எதற்கும் தயாராக இரு. வெற்றியடைய வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் கிடையாது, இலக்கு மட்டும்தான். இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். வேண்டாம் என்று நினைக்கும் போது அதையே கொடுத்து பரிசோதிப்பவர் அப்பன் ஈசன். வாழ்க்கையில நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. நான் உன்னை மற்றவர்களிடத்தில் வேண்டாம் என்று அசிங்கப்படுத்தவில்லை. நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தேன். ஆகவே கவலை கொள்ளாதே.